டேய், என்னடா காலையில இருந்து அப்செட்டாவே இருக்க? என்ன விஷயம்னு சொன்னா தானே தெரியும்.
அது
நீயே சின்ன பொண்ணக்கா கிட்ட சொன்ன, என்ன மத்தியானம் சாப்பிட கூப்பிட மாட்டீங்களா அப்படின்னு. கடைசி பார்த்தா நான் மட்டும் தான் இங்கே இருந்தேன். ஒன்றும் ஃபோன் பண்ண பண்ண நீ ஃபோன் எடுக்கவே இல்லை. எங்க போனேன்னு தெரியாது, என்ன பண்ணிட்டு வந்து இருக்கேன்னு எனக்கு தெரியல. ஏதாவது பிரச்சனைனா வாயை திறந்து சொன்னாதான் தெரியும்.
மச்சான், அது வேற ஒன்றும் இல்லடா. காலேஜ் வரைக்கும் போக வேண்டியது இருந்துச்சு. போயிட்டு மத்தியானத்துக்கு மேலே வரலாம் அப்படின்னு தான் நினைச்சேன். நான் காலேஜ் போயிட்டு வரும்போது பஸ் ஸ்டாண்ட்ல சத்யாவும் அவன் ஃப்ரெண்டு காவியாவும் நின்றுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு தான் நம்ம சாரி கேட்டுட்டோமே, அதனால இதுக்கப்புறம் பேசினா எதுவும் சொல்ல மாட்டான்னு நான் பாட்டுக்கு என்ன இப்போவே கிளம்பிட்டீங்கன்னு கேட்கலான்னு சொல்லி போனேன்.
அவ ஒன்று பிடிச்சி கிளி கிளின்னு கிழிச்சிட்டா, அப்படிதானே?
அவ என்ன திட்டினா கூட எனக்கு பிரச்சனை இல்லடா. ஆனா அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொன்னாங்க.
என்னடா மறுபடியும் எதுவும் காலேஜ்ல பிரச்சனை பண்ணி வச்சியா?
இல்ல மச்சான், எனக்கே தெரியல. காலேஜ்ல எவனோ ஒருத்தன் என்னையும் சத்யாவும் வச்சு தப்பா பேசியிருக்காங்க. அதாவது நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு காலேஜ்ல ஃபுல்லா ஸ்ப்ரெட்டா இருக்கு. அந்த விஷயத்துல அவ ரொம்ப கோவமா இருந்தா, ரொம்ப அப்செட்டாவும் இருந்தா.
என்னடா சொல்லுங்க, நீங்க எல்லாம் காலேஜுக்கு எதுக்கு தான் போறீங்க? படிக்கிறதுக்கா இல்லை இந்த மாதிரி ரூமர்ஸை கிளப்புறதுக்கா?
டேய், சத்தியமா எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாதுடா. இதையும் என்கிட்ட சத்யா சொல்லல, அவ ஃப்ரெண்டு காவியா தான் சொன்னான். ஆனா இந்த மாதிரி காலேஜ்ல பிரச்சனையா இருக்கு, அதனாலதான் அவ அப்செட்டா இருக்கா அப்படின்ட்டு.
சரி, இந்த மாதிரி யார் பேசுனாங்க என்னன்னு உனக்கு எதுவும் ஐடியா இருக்கா? அதாவது உனக்கு யார் மேலேயாவது டவுட் இருக்கா?
இல்லடா, அவ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போனா. அது மட்டும் தான் என் மண்டைக்குள்ளேயே ஓடிட்டே இருக்கு. சரி, என்னால ஒரு பொண்ணோட நேம் இப்படி ஸ்பாயில் ஆயிட்டே அப்படின்ட்டு. இதை யார் பண்ணிருப்பாங்க, யார் இதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாங்கன்னு எனக்கு சத்தியமா எதுவுமே தெரியல.
சரி, நாளைக்கு நீ காலேஜ் போறீல்ல, உனக்கு யார் மேலேயாவது டவுட் இருக்குன்னா ஜஸ்ட் வந்து கேட்டு பாரு.
தெரியல மச்சான், எனக்கு காலேஜ் போகவே பிடிக்கல.
அப்போ படிப்ப நீ படிட்டு வீட்டில் இரு, அதான் நல்லது. சுவாணி வீட்டுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான். நீ படிப்ப நிப்பாட்டுவியோ இல்லையோ, அவ மேல தப்பே இல்லைனாலும் அவங்க அம்மா அவளை காலேஜ் போக விட மாட்டாங்க.
சும்மா இருடா, எனக்கே ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்கு. நான் அந்த பிள்ளைகிட்ட பேசாம இருந்திருந்தா இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காதுல.
நீ பேசுனதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னு யார் சொன்னா? உனக்கு வேண்டாதவன் எவனோ இந்த மாதிரி வேலையை பார்த்து விட்டு போயிட்டான். அப்படி இல்லைன்னா அவன் இந்த மாதிரி வேற அவன் கூடயாச்சும் சண்டை போட்டிருப்பான், அவன் இந்த மாதிரி வேலையை பார்த்து விட்டு போயிருப்பான்.
டேய், எனக்கு இப்போ தாண்டா ஒருத்தனை ஞாபகம் வருது.
யாரு?
டேய், அதே காலேஜ்ல சத்யாக்கு சீனியர் ஒருத்தன் இருக்கான். சேம் டிபார்ட்மெண்ட், செகண்ட் இயரோ தேர்ட் இயரோ நினைக்கிறேன். 2-3 வாட்டி சத்யா கிட்ட போயிட்டு வம்பிழுத்துட்டு இருந்தான். அது வந்து அவளா என்கிட்ட சொல்லல, நானா ஒரு வாட்டி கண்டுபிடிச்சேன். ஒருவேளை அவனா இருக்குமோ?
எனக்கு எப்படிடா தெரியும்? நீ தான் போய் விசாரிச்சு பார்க்கணும்.
மச்சான், எனக்கு டவுட்டே இல்லை, அவன் தான்டா. சத்யா கிட்ட ஒரு வாட்டி பஸ் ஸ்டாப்ல நின்று வம்பிழுத்துட்டு இருந்தான். அதை நான் கண்டுபிடிச்சிட்டு நல்லா திட்டி அனுப்பி விட்டுட்டேன். நான் திட்டி அனுப்பி விட்டுதான் அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் அவன் தான் இந்த வேலையை பார்த்து விட்டுருப்பான்னு நினைக்கிறேன்.
சரி, யாரா இருந்தாலும் இந்த விஷயத்தை பொறுமையாக ஹேண்டில் பண்ணு. உன் கோவம் இருக்குல்ல, அதை மட்டும் காட்டவே காட்டாத. உன் கோவத்தினால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்கு. அவன் வம்பிழுத்தா வம்பிழுத்துட்டு போட்டும். சத்யா ஒன்றும் லேசப்பட்டவா இல்லை. இந்த மாதிரி விஷயம்லாம் அவளுக்கு பிடிக்கவும் செய்யாது. ஒரு வாட்டி நான் அவகிட்ட பேசினதுக்கே மூஞ்சி ஒரு மாதிரி உருன்னு வச்சிருந்தா. அந்த பையன்லாம் வம்பிழுத்தா அவன் ஒன்றும் சும்மா இருந்திருக்க மாட்டா, திருப்பி நல்லா கொடுத்துருப்பா. தேவையில்லாம இந்த விஷயத்துல நீ இன்வால்வ் ஆயிட்டு இப்போ பாரு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு. எல்லாத்துக்கும் காரணம் உன் கோவம் தான். அதை ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் பண்ணு, எல்லாம் தானா சரியாகும்.
அவனை மட்டும் நான் விடவே மாட்டேன்டா.
உனக்கு அட்வைஸ் பண்றதுக்கு நான் சும்மாவே இருக்கலாம்.
டேய் தினேஷ்.
அக்கா வாங்க.
ஏண்டா மத்தியானம் சாப்பிட வருவேன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் வரவே இல்லை.
அது ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போயிருந்தேன்க்கா, அதனால தான் வர முடியல.
ம் சரி சரி, இந்தா உனக்காண்டி நான் கறி எடுத்து வச்சிருந்தேன். ரெண்டு பேரும் இதுல இருந்து சாப்பிடுவீங்களா உள்ள வரீங்களா? அக்கா நாங்கள் இங்கே இருந்து சாப்பிடுவோம். சரி அப்ப இருங்க, சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிக்கா.
ஏ அம்மா, இது என்னது சீரியலா? ஏதாவது ஒரு நல்ல சீரியலா படத்தையா பார்ப்போம்னு பார்த்தா சீரியலு படம் எல்லாம் ஒரே மாதிரிலாம் இருக்கு. ஒரே அழுகாட்சியா இருக்கு, இல்லைன்னா மாமியார் மருமக சண்டையா இருக்கு. இது தவிர வேற ஒண்ணும் எடுக்க மாட்டாவ போல இருக்கே. சரிதான், உண்மையா நடக்கிறது தானே படமாவும் சீரியலாவையும் எடுத்து வச்சிருக்காவ. எந்த வீட்டுக்கு போனாலும் ஏதாவது ஒரு சண்டை இருக்கதான் செய்யி. ஒண்ணு இல்ல மாமியார் மருமக சண்டை, அப்படி இல்லைன்னா புருஷன் பொண்டாட்டி சண்டை. அதைத்தான் படமாவும் சீரியலாவும் எடுத்து வச்சிருக்காவ. எல்லாரும் சொல்ற மாதிரி இதையெல்லாம் பார்த்தா நம்ம கெட்டு போறோம். நமக்கு பிடிச்சிருந்தா பார்க்கணும், அப்படி இல்லைன்னா அணைச்சு வச்சுட்டு போகணும். இதுக்கு போட்டு புலம்பிக்கிட்டு தேவையே இல்லாம நம்ம அணைச்சு வச்சுட்டு போவோம், நமக்கு தான் பிடிக்கலையே. இந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் எங்க போச்சுன்னு தெரியலையே. சத்யா வயத்து வலி வயத்து வலின்னு படுத்திருந்தா இந்த சின்ன ராட்சசி எங்க போச்சுன்னு தெரியலையே. சரி, எவ்வளோ படிச்சாலும் மண்டையிலே ஏற மாட்டுக்கு. இதுல இந்த ஸ்கூல்ல தேவையில்லாம அந்த நந்து பையன் பிரச்சனை வேற. அங்க போய் படிக்கலன்னா இவன் காலையில போனதோடி பின்னாடி வந்துருவான். நமக்கு வேற எரிச்சலா வருது. ஸ்கூலுக்கு போறதுக்கே பிடிக்க மாட்டேங்குது அந்த பையனால. இனிமே இந்த பையனை என்ன பண்ணதுக்கு? இன்னும் நாளைக்கு வந்து நிப்பான். சுவாணி படிச்சியா, சுவாணி என்ன பிடிக்குமா அப்படின்னு கேட்டுட்டு எரிச்சலா வருது. சை.
சுவாணி.
இப்பா வாங்கப்பா. என்னப்பா இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டீங்க?
என்ன மக்களே, ஏதோ புலம்பிட்டே இருக்க?
ஐயோ அது ஒண்ணும் இல்லப்பா, டெஸ்ட் நடக்கலாம் அதான் படிச்சுட்டு இருந்தேன். ஒண்ணுமே மண்டையில ஏற மாட்டேங்குது.
அப்படியா? எக்ஸாம் எப்ப மக்களே ஸ்டார்ட் ஆகுது? பப்ளிக் எக்ஸாம்லாம் உனக்கு?
ஆமாப்பா, மார்ச் 3ஆம் தேதியிலேருந்து மார்ச் 25ஆம் தேதி வரைக்கும் பரீட்சை இருக்கு.
அப்படியே டைம் டேபிள் எல்லாம் கிடைச்சிட்டோ?
ஆமாப்பா, எல்லாம் கிடைச்சிட்டு. அதனால இப்ப கிளாஸ் டெஸ்ட் நடந்துட்டு இருக்காங்க. டெய்லியும் ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி வைப்பாங்க. அதான்ப்பா நான் படிச்சுட்டு இருக்கேன்.
சரி மக்களே, இல்லாத பைசா வாங்கி தான் உங்களையெல்லாம் படிக்க வைக்கி. நல்லா படிச்சு டாக்டர் ஆகணும்.
<laughs> சரிப்பா, கண்டிப்பா நான் நல்லா படிச்சு டாக்டர் ஆவேன்.
சரி சரி பாடி. ஆமா, உங்க அம்மா எங்க?
அம்மையா சீரியல் பார்த்துட்டு இருந்தாவப்பா.
ம் ம் பிள்ளை படிச்சுட்டு இருக்கு, அவ அங்கன இருந்து சீரியல் பார்க்காலோ?
அம்மா நல்லா சவுண்ட் எல்லாம் குறைச்சி வச்சுதான்ப்பா சீரியல் பாப்பாவை, நான் படிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி.
சத்யா எங்க மக்களே?
தெரியலப்பா, இன்னைக்கு காலேஜ்ல இருந்து சீக்கிரமே வந்துட்டாளா, படுத்தே கிடக்கா. நான் அவளை போய் கூப்பிட்டே எந்திக்கவே இல்லை.
அப்படியா? பிள்ளைக்கு எதுவும் உடம்பு சரியில்லையான்னு தெரியலையே, எதுக்கு காலேஜ்ல இருந்து சீக்கிரம் வந்திருப்பா?
இப்ப நீங்க என்னப்பா வாங்கிட்டு வந்திருக்கீங்க கையில?
சொல்லுங்க இரு மக்களே, உங்க அம்மையை கூப்பிட.
எம்மா எம்மா இங்க வாங்கம்மா, அப்பா கூப்பிடுவாங்க. எம்மா. இதா ஒருத்தி என்ன அலற அலறிட்டு இருக்கா? படிச்சுட்டு தானே இருந்தா, பேசாம இருந்து படிக்க வேண்டியதானே. இதே வந்துட்டா போல இருக்க. இவர் என்ன இன்னைக்கு சீக்கிரமே வந்துட்டா போல இருக்கு, மணி 6 தான் ஆகு. நான் வாரம் டி, அலறாத.
ஏங்க வாங்க, என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டால இருக்கு? மணி 6 தாவி, இல்லைன்னா 7 8 மணி ஆகுமா வீட்டுக்கு வர சேர?
அது ஒன்றும் இல்லை ராணி, இன்னைக்கு வேலை கொஞ்சம் கம்மியாக இருந்தா இனி இந்த இயர் எண்டிங் டைம் வரும்போது தான் நல்லா வேலை இருக்கும். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால சீக்கிரமாக கிளம்பிட்டேன்.
இது வேறயா? அம்மா என்னங்க கையில ஏதோ வச்சிருக்கால இருக்கு பேகு, காய்கறி எதுவும் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
எது காய்கறியா? பாரு மக்களே, உங்க அம்மைக்கு நான் gift வாங்கிட்டு வந்திருக்கேன். காய்கறியான்னு கேக்கா.
இப்பா கிஃப்டா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஆமா, உங்க அம்மைக்கு பிறந்த நாள் வருதுல்ல இன்னும் 2 நாள்ல, அதனால உங்க அம்மைக்கு ஒரு gift வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இப்பா இருங்கப்பா, அம்மிட்ட கொடுக்காதீங்க, நான் சத்தியா போய் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி சரி, போ கூட்டிட்டு வா.
ஏங்க உங்களை தான் கேக்கேன், காய்கறி எதுவும் வாங்கிட்டு வந்த மாதிரி தெரியலையே, இது என்னது பேக்ல?
ராணி, ஒரே தலைவலியா இருக்கு, ஒரு டம்ளர் காப்பி மட்டும் போட்டு எடுத்துட்டு வா. இது என்னன்னு காட்டுகே.
அப்படியா? சரி இருங்க, இந்த இவ இந்த டேபிள் எல்லாம் இதுலயே தூக்கி போட்டிருக்கா, இருங்க சேர் எடுத்துட்டு வரேன் இருங்க.
வேண்ட ராணி, நான் எடுத்துக்கிட்டே, நீ காப்பி மட்டும் போட்டு எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க, ஒரு 2 நிமிஷம் நான் எடுத்துட்டு வரேன். என்ன இந்த மனுஷன் நேரத்தே வந்திருக்காரு இன்னைக்கு, கையில வேற ஏதோ இருக்கு, கேட்டா ஒண்ணும் சொல்ல மாட்டேங்காரு, மழுப்பிட்டு இருக்காரு. என்னவா இருக்கும் தெரியலையே. சரி காப்பியை போட்டு கொண்டு போய் கொடுப்போம். ஏட்டி சத்யா, ஏ சத்யா, இவ என்ன கூப்பிட கூப்பிட படுத்துட்டே இருக்கா? ஏட்டி சத்யா, உறங்கிட்டா கிடக்க, கண்ணை திறந்து வச்சு. ஏன் உனக்கு என்ன வேணும்? சத்யா எதுக்கு அழுதுட்டு இருக்க? உனக்கு எதுக்கு? உன் ஜாலி பார்த்துட்டு போ. ஏட்டி எதுக்கிட்டே அழுதுட்டே இருக்க? என்னன்னு சொன்னாதானே தெரியும். நீ காலேஜ்ல இருந்து வந்ததுல இருந்து படுத்தே இருக்க. எப்பவும் நான் வந்ததுக்கு அப்புறம் தானே சத்யா நீ காலேஜ்ல இருந்து வருவ. இன்னைக்கு சீக்கிரமே வந்துட்ட, உடம்பு எதுவும் சரியில்லையோ? எனக்கு என்ன வருது உனக்கு என்ன? சொன்னா மட்டும் உனக்கு என்ன புரியவா போகுது? சத்யா உன்னை அப்பா கூட்டிட்டு வர சொன்னாவட்டி. அம்மாக்கு பர்த்டே வருவில்ல, அதனால அப்பா ஏதோ gift வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது ஓபன் பண்ணதுக்கு நம்ம 2 பேரையும் கூப்பிட்டாவ. நாமளாம் வரல, நீ போ. இவளுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. நான் என்ன காலேஜுக்கே போக மாட்டேன். எது காலேஜ் போக மாட்டியா? ஏன் சத்யா, மேம் எதுவும் திட்டாங்களோ? எதுவும் படிக்காம போயிட்டியா என்ன? நான் என்ன நீயா படிக்காம போறதுக்கு? நான்லாம் கிளாஸ் ஃபர்ஸ்ட் பாத்துக்க. சரி டி, நீ கிளாஸ் ஃபர்ஸ்டாவே இருந்துட்டு போ. இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்கேன்னு தானே கேட்டேன். இப்போ நீ என்கிட்ட சொல்லலன்னு வச்சுக்கோ, நான் போய் அம்மாட்ட சொல்லிடுவேன், அப்புறம் அம்மா வந்து கேட்டுட்டே இருப்பாவ. உனக்கு என்ன வேணும் சுவாணி? எதுக்கு என்ன தொல்லை பண்ணிட்டே இருக்க? காலேஜ்ல எனக்கு நிம்மதி கிடையாது, வீட்லயே நிம்மதி கிடையாது. உன் நிம்மதி கிடைக்கிறதுக்கு நான் இப்போ என்ன பண்ணேன்? எதுக்கு அழுதுட்டு கிடக்கேன்னு தானே கேட்டேன். ஓவரா சீன் போட்டுருவா, நீ அழுதுட்டு இதுலயே கடை, நான் போறேன். வாயை மூடிட்டு பேசாம போயிரு. இந்த லூசுக்கு என்னாச்சுன்னே தெரியல, இருந்தாலும் மண்டை கலந்துரும். இவகிட்ட கொஞ்சத்துக்கா நான் வந்தேன், அப்பா கூப்பிட்டாவ அதை கூப்பிட வந்தேன். ஓவரா சீன் போட்டுருவா. இவளை இப்படியெல்லாம் விட்டா சரி வராது, அம்மாட்ட சொல்லி கொடுத்தாதான் சரியாகும். எல்லாரும் என்னையே திட்டிட்டு இருங்க, நான் ஒரு தப்பு பண்ணலைனாலும் என்னதான் எல்லாரும் இப்படி பேசுவாங்க.
டேய் கிறுக்கி, இவகிட்ட போய் பேசின மத்தியா எனக்கு தேவைதான். எம்மா எம்மா, இது ஏன் எம்மா சத்யாக்கு என்னம்மா பிரச்சனை? அப்பா கூப்பிட சொன்னாவனு நான் கூப்பிட போனேன். என்ன புடிச்சு என்னான்னு கத்திட்டேன் தெரியுமா? ஏடி அவ படுத்துல கிடந்தா, எதுக்கு அவளை தொல்லை பண்ண போன? அம்மா நான் மட்டும் 6 மணி நேரத்துல படுத்து தூங்குனா நீ என்ன என்னெல்லாம் சொல்லுவ? அவளை போய் கேளு போ. ஏடி அவளுக்கு களி இல்ல, அதுக்கு தான் படுத்திருக்கா. அவகிட்ட போயிட்டு சொணங்கிட்டு இருக்காத. களி இல்லையா? யா என்ன பிரச்சனை? அழுதுட்டே இருக்கா? ஏதோ அழுதுட்டு இருக்காளா? ஆமாம்மா, அப்பா கூப்பிட சொன்னாவன்னு கூப்பிட போனா அவ நல்லா தேம்பி தேம்பி அழுதுட்டே இருந்தா. நான் உன் கூட தான் எதுவும் சண்டை போட்டாலும் நினைச்சேன். அழுதுட்டு இருக்காளா? எதுக்குன்னு தெரியலையே மக்களே. எம்மா நீ தானே இப்ப சொன்ன உடம்பு சரியில்லைன்னு, காய்ச்சலா? ஏச்சி இல்ல, அவளுக்கு வயத்த வலி இருந்தா காலேஜ்ல இருந்து எனக்கு சீக்கிரமாவே வந்துட்டா. அதான் ஒரு காஃபியை போட்டு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் படுத்துக்கோன்னு சொன்னேன். வயித்து வலி ரொம்ப இருக்கும் போல இருக்க, அதுக்கு தான் அழுதுட்டு இருக்கான்னு தோணுது. எம்மா அப்படியா? இது தெரியாம நான் வேற அவள்கிட்ட போய் கோவப்பட்டுட்டேனே. ஏன் டீ உனக்கு இந்த நேரத்துல எப்படி இருக்குன்னு தெரியும்ல? எதுக்கு எடுத்தாலும் கோவம் தான் வரும். அவளை கொஞ்ச நேரம் உறங்க விட்டுரு. சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு நைட்டு போல எழுப்பி தான் சாப்பாடை கொடுத்துட்டு படுக்க வைக்கணும். ஐயே சத்தியா பாவம், நான் வேற அவளை பிடிச்சி ஏசிட்டு வந்துட்டேன். ஆமா உங்க அப்பா இப்ப எதுக்கு சத்யாவை கூப்பிட்டுட்டு இருக்கா? அப்பா வேற ஏதோ கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொன்னா. சரி சர்ப்ரைஸாவே இருக்கட்டும். தெரியாதுமா. சரி போ, உனக்கு காஃபி தான் வேணுமா? வேண்டாமா. பரிச்சம் சொன்னேன்ல, போய் இருந்து படிப்போ, சும்மா அவள்கிட்ட சொணங்கிட்டு இருக்காத. ஆ சரிம்மா. ஐயா பாவம் சத்யா, வயிறு வலினா படுத்திருந்தா. இது தெரியாம அவகிட்ட போய் என்னெல்லாம சொல்லிட்டேன். ஆனாலும் எப்பவும் அவளுக்கு வயிறு வலி இருக்கும், அவ இப்படி அழ மாட்டாளே. இது விஷயம் வேற ஏதோ தான் நினைக்கிறேன். இல்லைன்னா அவ இப்படி அழலாம் மாட்டா. பாவம் பிள்ளைக்கு நல்ல வயிற்று வலி இருக்கும் போல இருக்கு. முதுகெல்லாம் வேற வலிக்குன்னு சொல்லிட்டு இருந்தா. கொஞ்சம் காஃபியை தான் போட்டு கொடுப்போம், குடிச்சிட்டு படுக்கட்டு. சூடாதான் குடிச்சா கொஞ்சம் செம்மையா இருக்கும். சத்யா, ஏன் டீ உனக்கு? சத்யா உனக்கு வயிறு வலியோ? அம்மா இப்பதான் சொன்னவ, அதனாலதான் நீ அழுதுட்டே இருக்கியா? ஆமா. ஏடி எப்பவும் உனக்கு வயிற்று வலி வரதான் செய்யும், அதுக்குன்னு நீ இப்படி அழமாட்ட. சத்யா காலேஜ்ல எதுவும் பிரச்சனையோ? பேசாம போயிருட்டி, என்ன வேற நீ அதை ஞாபகப்படுத்தி விடாத. அப்பன் சத்யாக்கு காலேஜ்ல தான் ஏதோ பிரச்சனை போல இருக்கு. சத்யா என்னாச்சுன்னு சொல்லு. சொன்னா சால்வ் பண்ணிடுவியா? தெரியாது டி, ஆனா என்னால முடிஞ்ச என்ன ஹெல்ப்னாலும் பண்ணுகே. எல்லாம் உன் பாய் ஃப்ரெண்ட் இருக்கால, அவன் ஃப்ரெண்டு பண்ண வேலை தான். சத்யா இப்ப எதுக்கு நீ என் பாய் ஃப்ரெண்டுன்னு கத்தி அலறி ஊட கூட்டுக? அம்மா எதுவும் வந்துட்டாங்கன்னா அவ்வளவுதான். கேட்கட்டும், நான் மட்டும் அழுதுட்டே இருக்கம்ல. ஏச்சி நீ காலேஜ்ல என்ன பிரச்சனை பண்ணிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியாது, அதுக்கு ஏன் டி என்ன மாட்டி விடுக? எல்லாம் ஒன்னாலதான். நான் என்ன பண்ணேன் சத்யா? என்னதான் ஆச்சு சொன்னா தானே தெரியும். யாரு என்ன பண்ணாங்க? நீ யார சொல்லுங்க? தினேஷ் அண்ணாவையா? ஆமா அண்ணே, உன் கூட பிறந்த அண்ணன் பத்தியா? ஏட்டி அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்லு சத்யா. காலேஜ்ல பூரா நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுங்கன்னு சொல்லி வச்சிருக்கான். என்ன சொல்லுங்க? ஆமா காலேஜ்ல எனக்கு எவ்வளவு பேர் என்கிட்ட எப்படி கேட்டாங்கன்னு தெரியுமா? எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. என் பேரே அங்க கெட்டு போச்சு. எனக்கு அந்த பையனை பிடிக்கவே பிடிக்காது. அவனை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கும். ஆனா அவன் நான் சண்டை போட்டதை மனசுல வச்சுட்டு என்னை இப்படியெல்லாம் பழி வாங்கிட்டான். ஏட்டி அந்த அண்ணன் அப்படி பண்ண மாட்டாவட்டி. பா நீ அவனுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இரு.
என்ன யாரும் நம்ப மாட்டாவ. இனி மேம்க்குலாம் தெரிஞ்சு அம்மையை கூப்பிட்டு சொல்லும் போது தான் இருக்கு. ஏடி சத்யா, அழாதடி. இது அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. தூர தள்ளி போயிரு பாத்துக்க. உனக்கு என்ன விட அவனை நல்லா தெரியும், அப்படிதானே? அதுக்கு தானே நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏடி, நான் உன்னை வந்து தப்பா சொல்லல. நீயும் அப்படி பண்ணியிருக்க மாட்டேன்னு தெரியும். அதே நேரத்துல அவங்க உன்கிட்ட சண்டை போட்டாங்க தான். ஆனா இப்படியெல்லாம் ஒரு பொண்ணை பத்தி சொல்லவே மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் எனக்கு தானே பிரச்சனை, அவனுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அம்மைக்கு தெரிஞ்சதுன்னா என் படிப்பே நிப்பாட்டிடுவாங்க. என்ன இவ இப்படி அழுதுட்டு இருக்கா? அம்மா வந்தானா அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணதுக்கு? என்னால் இதில் என்ன பண்ண முடியும்? எனக்கு ஸ்கூலில் ஒரு தொல்லைன்னா இவளுக்கு காலேஜில் ஒரு தொல்லையா இருக்கு. இந்த விஷயம் பற்றி அவங்க கிட்ட பேசணுமா வேண்டாமா? நாம வேற ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு இருக்கோம். அவங்களும் அப்படிதான் இருக்காவ. இப்போ என்ன பண்ணுறதுக்கு? அவங்கள மீட் பண்ணி பேசுறதுக்கும் பயமா இருக்கு. தினேஷ் அண்ணாவோட நம்பரும் கிடையாது. பேசாம சத்யா கிட்டே ஃபோனை வாங்கி கூப்பிட்டு பார்க்கலாமா? ஐயோ, இவ இருக்க கடுப்புல நம்மளை வேற அடிச்சு போடுவாளே. சத்யா, ஒன்று பண்ணுவோமா? அவங்க தான் எப்படி சொன்னாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாதுல சத்யா. பேசாம நீ கார்த்தி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பாரேன். உனக்கு அவங்க கூட கடலை போடுறதுக்கு என் விஷயம் தான் உனக்கு கிடைச்சதா? ஏடி, நான் பேசல, நீ பேசு. நான்லாம் இப்ப அவங்க கூட பேசதே கிடையாது. உனக்கு அம்மா ஃபோன் தர மாட்டாங்க, அதனால இந்த விஷயத்த சொல்லி என்னோட ஃபோனை வாங்கி நீ அவனுக்கு ஃபோன் பண்ண போற. அப்படி கிடையாது சத்யா, நான் உனக்கு நம்பர் தாரேன், நீயே கூப்பிட்டு கேட்டு பாரு. அவங்க தான் சொன்னாங்களா இல்லையான்னு தெரியும்ல. எனக்கெல்லாம் யாரோட உதவியும் தேவை கிடையாது. இந்த விஷயம் எங்க மேம்க்கு அம்மாக்கெல்லாம் தெரியும் போது அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னு பாத்துக்கிட்டேன். இல்ல நாளைக்கே நான் டிபார்ட்மெண்ட்ல போய் அந்த பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். ஏச்சி, என்ன விஷயம்னு முழுசா தெரியாம யார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது. ஒரு வளவு உனக்கு வேண்டாதவங்க வேற யாராவது காலேஜ்ல இப்படி பண்ணிருக்கலாம்ல. அந்த தினேஷை தவிர வேற யாருமே என் மேல இப்படி இது பண்ண மாட்டாங்க. காலேஜ்ல எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். இவன் ஒருத்தன் தான் என்கிட்ட சண்டை போட்டுட்டே இருப்பான். சரி, நான் உனக்கு நம்பரை வேணா தாரேன், நீ கேட்கறேன்னா கேளு, இல்ல இப்படியே விடுறேன்னா விட்டுரு. என்கிட்டலாம் நீ ஃபோன் தரவும் வேண்டாம், எனக்கெல்லாம் எவன்கிட்டயும் பேசவும் வேண்டாம். நாமெல்லாம் இனி யார்கிட்டயும் பேச மாட்டேன். நம்பரை எழுதி இந்த டேபிள் மேல வைக்கேன், வேணும்னா நீயே ஃபோன் அடிச்சு கேட்டுக்கோ. பாவம் பார்த்து இவளுக்கு உதவி பண்ணலான்னு போனா இவன் என் மேலேயே ஏறிட்டு வாரான்.